ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 9th 10th புக்லேருந்து டெய்லி 10 கொஸ்டின் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 40 கொஸ்டின் ஏற்கனவே பார்த்தாச்சு. இன்றைக்கான 10 கொஸ்டின் பார்க்கலாம். பரஞ்சோதி முனிவர் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? 17ஆம் நூற்றாண்டு. பொறிமயிர் வாரணம் கூற்றே வயமா புலியோடு குழும, இது எந்த நூல்? மதுரை காஞ்சி. குலசேகர ஆழ்வார் காலம் 8ஆம் நூற்றாண்டு. 15 வயதிலேயே செயலியற்றும் திறன் பெற்றவர் யார்? சேகுதம்பி பாவலர். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய இராணுவத்தின் தலைமை பொறுப்பை எந்த ஆண்டு எந்த நாள் ஏற்றார்? 1943 ஜூலை 9ஆம் நாள். குமரகுருபர் எந்தெந்த மொழிகளில் புலமை மிக்கவராக இருந்தார்? தமிழ், வடமொழி, ஹிந்துஸ்தானி. ம.பொ சிவஞானம் பற்றி சரியான விடையை தேர்க. இவர் தமிழரசு கழகத்தை தொடங்கியவர். இது சரியான விடை. 1952 முதல் 1954 வரை சட்டமன்ற மேலவை தலைவராக இருந்தார். இது தப்பு. சட்டமன்ற மேலவை உறுப்பினராக இருந்தார். முதல்ல உறுப்பினர், அதுக்கப்புறம் தான் 72 78 தலைவராக இருந்தார். இது ரெண்டும் அப்படியே இன்டர்சேஞ்ச் ஆகிருக்கு. செகண்டும் தேர்டும் தப்பு. ஃபோர்த்து சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுபவர் ம.பொ சிவஞானம், அது ரைட்டு. ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் ரைட்டு, செகண்டும் தேர்டும் தப்பு, அது அப்படியே இன்டர்சேஞ்ச் ஆகிருக்கணும். முத்தொள்ளாயிரம் கொக்கில்லி நாடு என்று குறிப்பிடும் நாடு எது? சோழ நாடு. கல்யாஞ்சியின் சிறுகதை தொகுப்பு எது? புலரி, உயரப்பறத்தல், அந்நியமற்ற நதி, மணல் உள்ளாறு. இதில் சிறுகதை தொகுப்பு வந்து உயரப்பறத்தல் தான் சிறுகதை தொகுப்பு, மீதியெல்லாம் வந்து கவிதை நூல்கள். ஓகே, thank you friends. நாளைக்கு 10 கொஸ்டின் பார்ப்போம். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.